السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عائشة رضي الله تعالى عنها قالت: ما كان أحد أحسن خلقا من رسول الله صلى الله عليه وسلم، ما دعاه أحد من أصحابه ولا من أهل بيته إلا قال لبيك، فلذلك أنزل الله عز وجل وإنك لعلى خلق عظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. பொதுவாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நற்குணத்தால் நம்மை நாம் சிறந்தோங்க செயல்பட வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாகவும், ஒரு மனிதன் நற்குணம் அதே போன்று சிறந்த நற்பண்புகள் இருக்கக்கூடிய தருணத்தில் அந்த மனிதனுக்கு என்னென்ன ரப்புல் ஆலமீன் சிறப்புகளை வழங்கி இருக்கின்றான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸ, மா கான அஹதுன் அஹஸன ஹுலுகம் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நற்குணத்தால் சிறந்த மனிதர்கள் எவருமே இல்லை என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறிட்டு சொல்றாங்க. அடுத்தது, மா தஆஹு அஹதும் மின் அஸ்ஹாபிஹி வலா மின் அஹ்லி பைத்திஹி இல்லா கால லப்பைக். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தமது தோழர்களிலோ தமது குடும்பத்தினர்களோ யாராவது அழைத்தால் இதோ இருக்கிறேன், இதோ வருகின்றேன் என்பதாக உடனே பதிலளிப்பார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நற்குணங்களையும் சிறந்த நற்பண்புகளை பற்றியும் இவ்வாறு சிலாகித்து கூறுவாங்க. அதனால தான் ஃபலிதாலிக அன்ஸலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, அதனால தான் அல்லாஹு தஆலா திருமறை வசனத்தை என்ன செஞ்சான், இவ்வாறு இறக்கி வச்சான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நபியே நீங்க மேலான நற்குணத்தின் மீது அமைய பெற்றுள்ளீர்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தை பற்றியும் நற்பண்புகளை பற்றியும் இவ்வாறு சிலாகித்து கூறுவான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இப்படிப்பட்ட சிறப்புமிக்க நற்பண்புகளை நாமும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதையே இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பண்புகள் பல மனிதர்களிடத்தில் எவ்வாறு இருக்கிறது என்பது பற்றி ஒரு வரலாற்று குறிப்பை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லுவாங்க. அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஹாக்கிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடன் அமர்ந்திருந்த வேளையில திடீரென என்ன செஞ்சாங்க, புன்முறுவல் பூத்தவர்களாக சிரித்தவர்களாக இருந்தாங்க. அண்ணலாரின் முன் பற்களெல்லாம் தெரியும் அளவு என்ன செஞ்சாங்க, புன்னகைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, சிரிச்சாங்க. இதனை பார்த்த தோழர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தை தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், தாங்கள் புன்னகைத்ததற்கான காரணம் என்ன யா ரசூலல்லாஹ் என்று என்ன செஞ்சாங்க, அந்த நபி தோழர்கள் எல்லாம் கேட்டாங்க. சபையில் இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும், என்னுடைய தாய் தந்தை தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், தாங்கள் புன்னகைத்ததற்கான சிரித்ததற்கான காரணம் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு பதில் கூறினாங்க. என்னுடைய உம்மத்தை சார்ந்த இரண்டு அடியார்கள் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் தங்களுடைய வழக்கை என்ன செய்யறாங்க, முறையிட்டவாறு அமர்ந்திருக்கிறாங்க. ஒருவர் இன்னொருவர் மீது, யா அல்லாஹ், இவர் என் மீது அநீதம் இழைத்திருக்கிறார், அதற்கான ஈட்டை வாங்கி கொடு யா அல்லாஹ் என்பதாக முறையிடுகின்றார். அதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அவரிடம் இருந்து, எதை நான் ஈடாக உனக்கு பெற்று தருவது, அவரிடம்தான் நன்மைகள் ஒன்றுமே இல்லையே, அப்படி இருந்தால் அல்லவா நான் அவரிடமிருந்து உமக்கு பெற்றுத்தர முடியும் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், மற்றும் மற்றொரு அடியாரிடத்துல குறிப்பிட்டான். அதற்கு அந்த அடியான் சொன்னானா, அப்படியானால் என்னுடைய பாவங்களையெல்லாம் என்னுடைய குற்றங்களையெல்லாம் எடுத்து அவரிடம் சேர்த்து விடியா அல்லாஹ் என்று முறையிடுகின்றார். இதை சொல்லும்போது சுந்தர நபியின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடியதாக இருந்துச்சு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை சொல்றப்ப அப்படியே அழுது விட்டார்கள். அந்த நாள் மிகவும் மோசமான நாளாகும். எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் தன் பாவ சுமைகளை கொஞ்சம் இறக்கி வைக்க முடியாதா என ஒவ்வொரு மனிதரும் அலைபாயக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்விடம் முறையிட்டு கொண்டிருந்த அந்த அடியானை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுவானா, ஓ அடியானே, உன்னுடைய பார்வையை கொஞ்சம் மேலே உயர்த்தி பார் என்பதாக அல்லாஹ் சொல்லுவானா.
அவர் அங்கே என்ன செய்வாரு? முத்துக்களாலும் மாணிக்க கற்களாலும் அலங்கரிக்கப்பட்ட சுவனத்து மாளிகையை பார்ப்பார். அங்கே எல்லா வகையான அருட்கொடைகளும் என்ன செய்யும்? கொட்டி கிடப்பதை கண்டுவிட்டு ஆச்சரிய மிகுதியால், யா அல்லாஹ், இது யாருடைய மாளிகை என கேட்டார். இதன் விலையை யார் தருகிறாரோ அவருக்கே இது சொந்தம் என என்ன செஞ்சான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். இதனுடைய விலையை யாரால் தான் கொடுக்க முடியும் யா அல்லாஹ்? இதனை வாங்கிட யாரிடம்தான் செல்வம் கொட்டி கிடக்கிறது எனவும் என்ன செஞ்சாரு அந்த அடியார் கேட்டார். அதற்கு அல்லாஹு தாலா சொன்னானா, உன்னால் கூட முடியும், அதை வாங்க உன்னால் கூட முடியும் என்பதாக அல்லாஹ் சொன்னவுடன், நானா, என்னிடம் எங்கே அவ்வளவு பொன்னும் பொருளும் இருக்கிறது என்று அந்த அடியார் கூறினார். அப்போதுதான் அல்லாஹு தாலா, நீ இந்த அடியானை மன்னித்து விட்டால், நீ இந்த அடியானை மன்னித்து விட்டால் இந்த மாளிகையை உனக்கு நான் தருகின்றேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். அப்படியானால் யா அல்லாஹ், இதோ இப்போதே நான் அவரை மன்னித்து விடுகின்றேன் என்பதாக அந்த அடியான் அல்லாஹ்விடத்துல சொன்னானா. உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான்? தன் கருணையினால் அந்த இருவரையுமே சொர்க்கத்தில் நுழைய செய்தான் என தங்களின் புன்முறுவலுக்கான காரணத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என இந்த ஹதீஸ் நமக்கு அறிவிக்கப்படுகின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒரு மனிதனுடைய நற்குணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை, நற்குணத்தால் சிறந்து விளங்கக்கூடிய தன்மைகள் ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். அத்தகைய தன்மைகள் ஒரு மனிதனிடத்தில் இருந்தா இப்படிப்பட்ட சுவனம் ஒரு மனிதனுக்கு நிச்சயம் கிடைக்க பெறும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். அத்தகைய பாக்கியங்களை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து எல்லா விதமான நற்பண்புகளையும் நற்குணத்தையும் அல்லாஹு தஆலா தந்து ஈருலகிலும் வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.